Hi friends, welcome to channel Kalam Smash. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு, டிஎன்யூஎஸ்ஆர்பியில், எஸ்என்பிசி, அதேமாதிரி டிஎன்பிஎஸ்சியில் எல்லா எக்ஸாம்ஸுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸஸ், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேச்சஸ்ஸு, டெஸ்ட் பேட்சுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hundred days two hundred units free test series பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நூறு நாளில் பார்த்தீங்கன்னா இரநூறு யூனிட்ஸ், அதாவது இரநூறு லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுற மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எப்போன்னு பாருங்கள், எப்போ நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று, அதாவது வர ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதிலிருந்து ஹண்ட்ரட் டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் கவர் பண்ணுற மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். இதில் யார் யார் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் group one, group two and group four இவங்க படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் யூஸ் ஆகும். என்னென்னு பாருங்கள், டிஎன்பிஎஸ்சியில் group one, group two and group four. Group one பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப யூஸாக இருக்கும். அதேமாதிரி group two and group four உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் ஃபுல்லாக யூஸாக இருக்கும், ஃபுல்லாக ஃப்ரீ தான். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியில், அதாவது காவல்துறையில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கும் பிசி, அதாவது போலீஸுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் ஃபுல்லாக கவர் ஆகும். இந்த டிஎன்பிஎஸ்சிக்கும் இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் ஒரே தான் நீங்கள் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அதாவது இவங்களுக்கு சிலபஸ் வேறு, இவங்களுக்கு சிலபஸ் வேறு அப்படின்ற ஒரு இது இருக்குது. அப்படின்றப்ப நீங்கள் எப்படி ஒரே தான் கவர் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம எப்படி இந்த சிலபஸை கவர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்யூபிஎஸ்சிலையும் டிஎன்யூஎஸ்ஆர்பிலையும் சேமாக, அதாவது ஒரு சில டாபிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த சிலபஸ் மட்டும் தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். அதாவது யூனிட் ஃபோரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி இருக்கும். அதாவது TNPSC பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோரில் ஹிஸ்ட்ரி கவர் ஆகிருக்கும். அதே யூனிட் ஃபோர் பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்ஆர்பியில் ஹிஸ்ட்ரின்ற தனியாகவே ஒரு டாபிக் இருக்கும். நம்ம சிலபஸில் பார்த்தீங்கன்னா TNUSRB சிலபஸில் பார்த்தீங்கன்னா எப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் முதல் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஹிஸ்ட்ரி டாபிக் பார்த்தீங்கன்னா சிலபஸ் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் முதல் நவீன இந்தியா வரலாறு வரை அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். இது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ், அதாவது TNPSC சிலபஸ், TNPSC சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒவ்வொரு டாபிக் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியில் மொத்தமாக கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அதனால தான் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும், அதே மாதிரி ஜாகிரஃபி எடுத்தாலும் ஓகே, அதே மாதிரி பாலிட்டி எடுத்தாலும் ஓகே, எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம TNPSC சிலபஸ் தான் அவங்க மொத்தமாக கொடுத்துருக்காங்க நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பியில், அவ்வளோதான். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே தான் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணலாம், ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த மாதிரி ஒரு இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் பண்ணி நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் group one, group two and group four நாலு மூணு பேரும் பார்த்தீங்கன்னா மூணு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்களும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ எக்ஸாம் எழுதுறவங்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஇசி எக்ஸாம் எழுதுறவங்களும் இந்த டெஸ்ட்டு கண்டிப்பாக ஈஸியாக அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். ஹண்ட்ரட் டேஸில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ், அதாவது maximum lessons sixth to tenth வரையும் ஃபுல்லாக கவர் ஆகிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TNPSC பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டுவெல்த் வரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிடும். அவ்வளோதான். நான் ஒரு சில நாள் வரையும் சொல்லுவேன். அந்த சில அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஎஸ்ஆர்பி படிக்கிறவங்க கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த நாள்லேருந்து இந்த நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஎஸ்ஆர்பி படிக்கிறவங்க படித்து முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா TNPSC படிக்கிறவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர்த்துக்கு தான். அதாவது TNPSC படிக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி யூஎஸ்ஆர்பி படிக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதனால் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத பார்த்தீங்கன்னா தெளிவாக கவனிங்க. அதுக்குள்ளே படிக்கிறவங்க மட்டும் எஸ்ஐ அண்ட் பிசிக்கு படிச்சுக்கோங்க. நான் சொல்கிறப்ப சொல்கிறேன். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ படிக்கிறவங்க அது வரையும் படித்தா போதும். TNPSC படிக்கிறவங்க கொஞ்சம் எச்சா படிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஓகே, நம்ம பேட்ச் பார்த்தீங்கன்னா hundred days two hundred units first free test series. இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கவங்க மறக்காமல் நம்ம Telegram Channel Link கொடுக்குறேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க. டெஸ்ட் இதுக்கான இது எல்லா அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா என்ன யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two and group four and V A O இது எல்லாத்துக்கும் குரூப் ஒன் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக எழுதலாம். அதே பார்த்தீங்கன்னா TNUSRB யில் எஸ்ஐ அண்ட் பிசி இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். S I and police exam prepare பண்ணுறவங்களும் இந்த எக்ஸாம் கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். ஓகே, நம்ம எப்பயும் போல் ஒரு குறளோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என் ஓற்றான் கொல் எனும் சொல் அப்படின்றது தான் இந்த குறள். ஓகே, இதோட அர்த்தம் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு மகன் பார்த்தீங்கன்னா தந்தைக்கு செய்யக்கூடிய கைமாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையனை பெற்றதுக்கு இவங்க எவ்வளோ என்ன தவம் செய்தார்களோ அப்படின்னு ஒரு சிலர் பிறர் பார்த்தீங்கன்னா புகழக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் இந்த பையன் பார்த்தீங்கன்னா இருந்துக்கணும். அதாவது இந்த பையனை பெற்றதுக்கு இவங்க இந்த அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா என்ன தவம் செய்தார்களோ அப்படின்னு பிறர் புகழக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பையன் இருந்துக்கணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த குறளோட பொருள். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பேட்சில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டும் கவர் ஆகும். அதாவது history, physics, sorry history, polity, economy, geography இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே சயின்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். ஓகே, நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தமிழுக்கு, அதாவது டிஎன்பிஎஸ்சிலையும் சரி டிஎன்யூஎஸ்ஆர்பியும் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய இடம் உண்டு. அதுக்காக பார்த்தீங்கன்னா தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணி நம்ம ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி நம்ம பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை போய் தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக கொடுத்துருக்கோம். அதை போய் நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இதுக்கான தனி ஷெட்யூல் கூட கொடுக்குறேன். அன்றைக்கி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் தனித்தனியாக இதுக்குன்னு தனியாக கொஸ்டின் கூட எடுத்து தரோம். அதை கூட நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஜிகேக்கானது. ஓகே, இந்த டெஸ்ட்டு எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆகஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் ஒன்று டெய்லி டெஸ்ட்டு தான், நோட் பண்ணிக்கங்க. டெய்லியும் டெஸ்ட் இருக்கும். எப்போ கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலைல பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு கொடுத்துருவோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி மார்னிங் ஏழு மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ளே கண்டிப்பாக அட்டன் பண்ணிடணும். அட்டன் பண்ணி உங்களோட மார்க்கை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். அப்படி மேக்ஸிமம் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, வெளியில் போயிருக்கோம் வந்திருக்கோங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்குள்ளேயாவது கண்டிப்பாக உங்களோட மார்க்கை அப்லோட் பண்ணியே ஆகணும். ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம், அதுக்கான மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அதை அதுக்கு கண்டிப்பாக ஒன்பது மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க்கை அப்லோட் பண்ணியே ஆகணும். எப்படின்னு பாருங்கள், மார்னிங் ஏழு மணிலேருந்து ஈவினிங் ஒன்பது மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க்கை பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கணும். அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஓகே, மார்க் அப்லோட் பண்ணல ரேங்க் லிஸ்ட் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண முடியாது, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ டெஸ்ட்டு ஷெட்யூல் பார்த்துடலாம். ஓகே, டெஸ்ட்டு ஒன்றுக்கான ஷெட்யூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி சிந்துவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் லெசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். சிக்ஸ்த்துலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இந்த லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா பாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து பாலிட்டியில் பன்முகத்தன்மையினை அறிவோம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமத்துவம் பெறுதல் அப்படின்ற ஒரு லெசனும் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் த்ரீ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா பொருளியல் ஓர் அறிமுகம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவன்த் எக்கனாமிக்ஸில் உற்பத்தி அப்படின்ற லெசன் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா தேர்ட் தேர்ட் டெஸ்ட்டு. ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு ஃபோர்த்து டெஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி குப்தர்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னிந்திய அரசுகள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும் சிக்ஸ்த்தில். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து டெஸ்ட்டு நோட் பண்ணிக்கிங்க. இந்த இதை பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்யூலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எழுதி வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு லெசனும் படிக்க படிக்க ஒவ்வொரு டெஸ்ட்டும் படிக்க படிக்க நீங்கள் டிக் பண்ணி வச்சுட்டே வந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம டிக் பண்ணி நம்ம எழுதி வச்சு நம்ம படிக்கிறதுக்கும் நம்ம பிடிஎஃப் வச்சு நம்ம படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுட்டு ஒரு லெசன் படிச்சிட்டிங்களா கண்டிப்பாக டிக் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு ஒரு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த லெசன் முடிச்சிட்டோமே அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சு படிங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஃபைவ் என்ன பார்த்தீங்கன்னா பாலிட்டி, சிக்ஸ்த்து பாலிட்டி தேசிய சின்னங்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்ற லெசனும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்ட டைம், அதாவது காலைல ஏழு மணி சொல்லியிருக்கோம், கரெக்டாக ஏழு மணி கொஸ்டின் வந்துடும். கொஸ்டினை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பண்ணி கண்டிப்பாக அதுக்கான மார்க்கை இந்த அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா என்ன எட்டு மணி ஒன்பது மணி சொல்லியிருக்கேன், அது ஒன்பது மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் அப்லோட் பண்ணியே ஆகணும். அப்லோட் பண்ணால் தான் அடுத்த டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து டெஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், செவன்த் எக்கனாமிக்ஸ் வரியும் அதன் முக்கியத்துவம் அப்படின்ற லெசனும், எயித் எக்கனாமிக்ஸ் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள். அடுத்து பார்த்தீங்கன்னா செவன்த்து டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஜாகிரஃபி பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புவி மாதிரி அப்படின்ற லெசனும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எயித்து டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து ஹிஸ்ட்ரியில் தென்னிந்திய புதிய அரசுகள், பிற்கால சோழர்கள், பாண்டிகள் மற்றும் டெல்லி சுல்தான்கள். நம்ம நடத்துகிற லெசன் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன் மட்டும் தான் நடத்துகிறோம்.
படிக்க தேவையில்லாத லெசன்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தொடவே இல்லை. ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன் மட்டும் தான் எடுத்திருக்கோம். இரநூறு யூனிட்ஸாக இரநூறு யூனிட்ஸ் படித்தா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா குரூப் டூலாம் அசால்ட்டாக அடிக்கலாம். Group two T N P S C group two group ஃபோர்லாம் அசால்ட்டாக அடிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்சி அண்ட் பிசிலாம் பார்த்திங்கன்னா அசால்ட்டாக எப்படியும் ஈஸியாக அடிக்கலாம். இந்த யூனிட் மட்டும் படித்தாவே போதும், ஈஸியாக இருந்தீங்கன்னா அடிக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா eighth ninth test ninth test sixth பாலிட்டியில் உள்ளாட்சி அமைப்புகள் ஊரகம் நகர்ப்புறமும், செவன்த் பாலிட்டி அரசியல் கட்சிகள். இவ்வளோ லெசன் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக பார்த்திங்கன்னா நூறு நாள் பார்த்திங்கன்னா நமக்கு யாருமே எந்த ஒரு இதுலேயும் பார்த்திங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம், அதை யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, டென்த்தில் பார்த்தீங்கன்னா டென்த்து டெஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஜாகிரஃபி வளங்கள், செவன்த்து ஜாகிரஃபி நிலத்தோற்றம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு லெவன் பார்த்தீங்கன்னா நைன்த் எக்கனாமிக்ஸ் பணம் மற்றும் கடன், தமிழ்நாடு வேளாண்மை. ஓகே, அடுத்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து டெஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா செவன்த்து ஹிஸ்ட்ரி விஜயநகர பாமினி அரசுகள் மற்றும் முகலாய பேரரசு. அடுத்த டெஸ்ட் என்ன பார்த்தோம்னா நெக்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு தேர்ட்டின் பார்த்தீங்கன்னா செவன்த் பாலிட்டி மாநில அரசு மேம்பாடு சாரி மாநில அரசு மற்றும் பெண்கள் மேம்பாடு அப்படின்ற லெசன் இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு பதினாலு என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன்த் ஜாகிரபியில் வளங்கள் மற்றும் சுற்றுலா அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இந்த ரெண்டு லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா லெசன் எல்லா சப்ஜெக்ட்டும் கவர் பண்ணுற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அதாவது ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமி இந்த நாலு சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டே கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து போகிற பார்த்தீங்கன்னா சயின்ஸ் இன்க்ளூட் ஆயிரும், நோட் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பதினஞ்சு என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த் எக்கனாமிக்ஸாக உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து அப்படின்ற லெசனும் அரசாங்கமும் வரிகளும் அப்படின்ற லெசன் இருக்கும், நோட் பண்ணிக்கங்க. அதே டென்த்து எக்கனாமிக்ஸில் அரசாங்கமும் வரிகளும் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினாறு டெஸ்ட்டு பதினாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து செகண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனும் நைன்த்து ஹிஸ்ட்ரியில் பண்டைய நகரங்கள் நாகரிகங்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு பதினேழு என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து தேர்ட் டேர்ம் பாலிட்டியில் சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, எயித்து பாலிட்டியில் குடிமக்களும் குடியுரிமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் எயிட்டீன்த்து டெஸ்ட்டு பதினெட்டாவது டெஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபியில் எயித்து ஜாகிரஃபி பாறை மற்றும் மண். அடுத்து பார்த்தீங்கன்னா வானிலை மற்றும் காலநிலை, அதே எயித்து ஜாகிரஃபியில். அதே ந பத்தொம்போதாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த் எக்கனாமிக்ஸில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் டென்த் எக்கனாமிக்ஸில் தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள் அப்படின்ற லெசனும் இருக்கும். ஓகே, அடுத்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்த இருபதாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த்து ஹிஸ்ட்ரியில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கிளர்ச்சிகள். இந்த டென்த்தில் இருக்க ஹிஸ்ட்ரி லெசன்ஸ், அதாவது ஒரு ஏழு லெசன்ஸ், ஆறுலேருந்து ஏழு லெசன்ஸ் இருக்கும். இந்த ஏழு லெசன் படித்தா பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கவர் ஆயிரும். நம்ம டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த அளவுக்கு ஐஎன்எம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு டாப்பிக்காக இருக்கும். யூனிட் செவனில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த ஐஎன்எம் டாபிக் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கவர் ஆயிரும். இந்த டென்த்தில் இருக்க ஒரு ஏழு லெசன்ஸ் படித்தா ஒரு அஞ்சு லெசன் தான் இருக்கும். மீதி இருக்க ரெண்டு லெசன் பார்த்திங்கன்னா யூனிட் நைனில் போயிடும். மீதி மீதி இருக்க அஞ்சு லெசன் பார்த்திங்கன்னா இந்த யூனிட் செவனில் கவர் ஆகும். நோட் பண்ணிக்கங்க. இந்த ரெண்டு லெசன் பார்த்திங்கன்னா டென் இருபதாவது டெஸ்ட்டு. ஓகே, அடுத்த லெசன் அடுத்த டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோராவது டெஸ்ட்டு. இதில் எயித்து பாலிட்டி மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா எயித்து பாலிட்டியில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்ற லெசன் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு டுவெண்ட்டி டூ பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த் நைன்த்து ஜாகிரஃபியில் வளிமண்டலம் மற்றும் உயிர்கோளம், அதே அதே நைன்த்து ஜாகிரஃபியில் உயிர்கோளம் அப்படின்ற லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஜாகிர ஹிஸ்ட்ரியில் காலனி காலனித்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்ற லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டென்த்து ஹிஸ்ட்ரியில் தேசியம் கா காந்திய காலகட்டம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். ஓகே, இந்த டென்த்து ஜா ஹிஸ்ட்ரியில் தேசியம் காந்திய காலகட்டம் படித்தாவே பார்த்திங்கன்னா காந்தி இந்தியாவில் வந்து என்னென்ன பண்ணார் அப்படின்ற ஒரு ஃபுல் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கவர் பார்த்திங்கன்னா கவர் ஆகிடும். மேக்ஸிமம் டாபிக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த லெசனில் கவர் ஆகிடும். நோட் பண்ணிங்க. ஓகே, டெஸ்ட் இருபத்தி நாலு என்னென்னு பார்த்தீங்கன்னா எயித்து பாலிட்டியில் நீதித்துறை அப்படின்ற லெசனும் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை அப்படின்ற லெசனும் இருக்கும். ஓகே, அடுத்த லெசன் டெஸ்ட் இருபத்தஞ்சு என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஜாகிரஃபியில் இந்திய அமைவிடம் மற்றும் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. அதேமாதிரி டென்த்து ஜாகிரஃபியில் பார்த்தீங்கன்னா இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். அதே மாதிரி தான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த யூனிட் இந்த டென்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லெசன் படித்தாவே யூனிட் செவன் மேக்ஸிமம் கவர் ஆயிரும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இந்த ஜாகிரஃபியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து ஜாகிரஃபியில் ஒரு அஞ்சு லெசன்ஸ் இருக்கும், சாரி ஏழு லெசன்ஸ் இருக்கும். இந்த ஏழு லெசன் படித்தாவே பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் குரூப் டூ குரூப் ஃபோர் அதில் இருக்க சிலபஸில் இருக்க ஜாகிரஃபி பார்ட்டு கவர் ஆகிடும். அப்படிங்க குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூவில் இருக்க ஜாகிரஃபி பார்ட்டு நம்ம டென்த்தில் இருக்க ஒரு ஏழு லெசன் படித்தாவே ஒரு eighty percentage seventy to eighty percentage cover ஆகிடும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த அடுத்த டெஸ்ட்டு டெஸ்ட் இருபத்தாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஹிஸ்ட்ரியில் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த்து ஹிஸ்ட்ரியில் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்ற லெசனும். அடுத்து பார்த்தீங்கன்னா டென்த்து டெஸ்ட்டு இருபத்தி ஏழு இது பார்த்தீங்கன்னா நைன்த்து பாலிட்டியில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, நைன்த்து பாலிட்டியில் அதே நைன்த்து பாலிட்டியில் தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் அப்படின்ற லெசன் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு இருபத்தி எட்டு இது பார்த்தீங்கன்னா டென்த்து ஜாகிரஃபியில் இந்திய வேளாண்மை அப்படின்ற லெசனும், அதேமாதிரி அதே டென்த்து ஜாகிரஃபியில் இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அப்படின்ற லெசனும் இருக்கும். ஓகே, அடுத்து போயிடலாம். டெஸ்ட் இருபத்தி ஒன்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து பாலிட்டியில் மனித உரிமைகள் அப்படின்ற லெசனும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைன்த்து பாலிட்டியில் அரசாங்கங்களின் வகைகள் அப்படின்ற லெசன் இருக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் இருக்க டாபிக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த லெசன்ஸு கவர் ஆகும். நோட் பண்ணி படிங்க. ஓகே, டெஸ்ட்டு முப்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஜாகிரஃபியில் இந்தியா மக்கள் தொகை மற்றும் போக்குவரத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே டென்த்து ஜாகிரஃபியில் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படின்ற லெசன் இருக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து முப்பத்தோராவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து பாலிட்டியில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்ற லெசனும், அதே டென்த்து பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு நோட் பண்ணிக்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு முப்பத்தி ரெண்டாவது டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஜாகிரஃபியில் தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படின்ற லெசன் இருக்கும். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். முப்பத்தி ரெண்டாவது டெஸ்ட்டு தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படின்ற லெசன் இருக்கும், அது டெஸ்ட்டு. ஓகே, முப்பத்தி மூணாவது டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து பாலிட்டியில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். ரெண்டு லெசன் இருக்கும். இந்த ரெண்டு லெசன் டெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாவது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென் சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா விசையும் இயக்கமும் அப்படின்ற லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் சயின்ஸ் போயிடுது. இதுவரையும் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஜா டாபிக் பார்த்தீங்கன்னா ஜிகேல இருக்க எல்லா டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா கவர் ஆகிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி அஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சயின்ஸ் நடக்கும். ஓகே, சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா விசையும் இயக்கமும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு முப்பத்தஞ்சில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு முப்பத்தி நாலு சாரி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு மாதிரி இருக்குது. ஓகே, முப்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா டென்த்து பாலிட்டியில் இந்திய வெளியுறவு கொள்கை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த்து பாலிட்டி இந்தியாவின் சர்வதேச உறவுகள், இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. முப்பத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் விசையும் வேகம், சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் நோட் பண்ணிங்க. ஓகே, முப்பத்தி ஆறாவது டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே சயின்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் தாவரங்கள் மற்றும் வா தாவரங்கள் வாழும் உலகம், அதேமாதிரி விலங்குகள் வாழும் உலகம் அப்படின்ற லெசன் இருக்கும். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் விசையும் இயக்கமும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படின்ற லெசன் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாவது டெஸ்ட்டு சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் உடல்நலம் மற்றும் சுகாதாரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா செல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். முப்பத்தி எட்டாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஃபஸ்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா விசை மற்றும் அழுத்தம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே எயித்து எயித்தில் பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட்டு முப்பத்தி ஒன்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் மனித உறுப்பு மண்டலம் அப்படின்ற லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா உடல்நலம் மற்றும் சுகாதாரம் அப்படின்ற லெசன் இருக்கும். இந்த உடல்நலம் மற்றும் சுகாதாரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக். நம்ம எந்த சிலபஸ் எடுத்தாலும், அது TNPSC சிலபஸ் எடுத்தாலும் சரி, யூஎஸ்ஆர்பி சிலபஸ் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா உடல்நலம் சுகாதாரம் அப்படின்ற டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானதுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் அப்படின்றதும் பார்த்திங்கன்னா இதில் தான் கவர் ஆகும். நோட் பண்ணிங்க. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் இல்லாத எக்ஸாம்ஸே இருக்காது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக் பார்த்திங்கன்னா உடல்நலம் மற்றும் சுகாதாரம். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா நாற்பதாவது டெஸ்ட்டு நைன்த்து ஃபஸ்ட் டேர்மில் இயக்கம் மற்றும் இயக்க விதிகள், டென்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்திங்கன்னா இயக்க விதிகள் அப்படின்ற டாபிக் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நாற்பதாவது டெஸ்ட்டு. நாற்பத்தோராவது டெஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா செவன்த்து செகண்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா வகைப்பாட்டின் அடிப்படை அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எயித்து ஃபஸ்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரிகள் அப்படின்ற டாபிக் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு. நாற்பத்தி இரண்டாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா மின்னியல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா sixth eight sorry eighth second டேர்மில் மின்னியல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ரெண்டாவது டெஸ்ட்டு. நாற்பத்தி மூணாவது டெஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா எயித்து ஃபஸ்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா தாவர உலகம் அப்படின்ற லெசன் இருக்கும். அதே எயித்து ஃபஸ்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா விலங்குகளின் இயக்கம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இதுவும் டெஸ்ட் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் நடக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயா இருந்தாலும் ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். நீங்கள் டெலிகிராமில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா எந்த டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக கொடுப்போம். ஓகே, டெஸ்ட்டு நாற்பத்தி நாலாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து செகண்ட் டேர்ம் மின்னோட்டவியல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா மின்னோட்டவியல். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் திசுக்களின் அமைப்பு அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா தாவர உலகம் தாவர செயலியல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாவது டெஸ்ட்டு. நாற்பத்தி ஆறாவது டெஸ்ட்டு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா காந்தவியல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எயித்து தேர்ட் டேர்ம் காந்தவியல். நோட் பண்ணிங்க. எல்லாமே சிலபஸில் இருக்க லெசன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா தனி தனி தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட்டு நாற்பத்தி ஏழாவது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் விலங்குகளின் உறுப்பு மண்டலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாவது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைன்த்து செகண்ட் டேர்மில் மின்னோட்டம் மற்றும் மின்னோட்டம். அதே மாதிரி நைன்த்தில் பார்த்தீங்கன்னா காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல். நோட் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாவது டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரிகளின் உலகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் சூழ்நிலை அறிவியல். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு ஐம்பதாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து தேர்ட் டேர்ம் ஒளியியல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எயித்து ஃபஸ்ட் டேர்ம் ஒளியியல். ஓகே, இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது டெஸ்ட்டுக்கான பார்த்தீங்கன்னா ஐம்பது டெஸ்ட்டுக்கான பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். இந்த ஐம்பது டெஸ்ட்டு நீங்கள் கவர் பண்ணாவே பார்த்தீங்கன்னா நூறு லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணலாம். மேக்ஸிமம் லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிடலாம். மீதி இருக்க ஐம்பது டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிபெண்டன்ஸ், அதாவது ஆ ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் மீ ரிமைனிங் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நம்ம ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா ஆகஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கான மீதி ஷெட்யூல் நம்ம கொடுப்போம். நம்ம ஷெட்யூலை கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா யார் வேணுமோ எழுதலாம். அதாவது டிஎன்பிஎஸ்சியில் group one, group two and group four, அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ, பிசி யார் வேணும்னா பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். நோட் பண்ணிங்க. ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ண டெஸ்ட்டு ஸ்கிப் பண்ண வேணாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.